வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கி முருங்காயும் போட்டு ஒரு பொறி குழம்பு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான குழம்புங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், ச இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், முள்ளங்கி வந்து ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து திக்கு கொடுக்கறதுக்கு தேங்காய் உண்டி தான். அதனால் தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா அரை கப் அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன் தேங்காய். இப்போ நம் ஸ்டவ்வில் கடாயை வச்சு கடாயை நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் ஒரு ரெண்டு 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 ஸ்பூன் மூணு ஸ்பூன் கூட ஊற்றிக்குங்க எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்குங்க. ஜீரகம் நல்லா கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம த பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன். இந்த மாதிரி தட்டி போட்டுக்குங்க. இப்படி தட்டி போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இல்லைன்னா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்குங்க. இப்போ வந்து முள்ளங்கியும் முருங்கைக்காவும் போட்டு ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் முள்ளங்கி வந்து கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதங்கினா தான் ச நமக்கு ச சளியெலாம் பிடிக்காது. முள்ளங்கி வந்து எப்போயுமே கொஞ்சம் வதக்கி செஞ்சு பாருங்களேன், நல்லாயிருக்கும், சளி பிடிக்காது நமக்கு. கொஞ்சம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு நல்லா வதக்கிக்குங்க முள்ளங்கி. பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். முள்ளங்கி நல்லா கொஞ்சம் சுருங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. இப்போ வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். நான் நான் போடுற குழம்பு குழம்பு மிளகாய்த்தூள் தான் போடுறேன் நான். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு க குழம்பு திக்கு வேணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு காயெல்லாம் வேக வச்சுக்க போகிறேன். அப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி பார்த்து ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. அதுமாதிரி காரமும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க.
இப்போ குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் குழம்பு கொதிச்சு தான் எடுத்து கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து காயெல்லாம் நல்லா வேகும் உங்களுக்கு. பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், தேங்காய் எடுத்து ஊற்றிக்கலாம். முருங்கைக்காவும் முள்ளங்கி நல்லா வெந்த பிறகு தேங்காய் ஊற்றுங்க. தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே நிறுத்திடலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி அந்த ஜாரை க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துச்சு பாருங்கள். உங்களுக்கு திக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. குழம்பு கொதி ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி இலை தேவையான அளவு போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான குழம்புங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி அதுக்கு சூப்பராக இருக்கும். ரைஸோட டிஃபன் ஐட்டத்துக்கு இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். இதோட அளவுலாம் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.